எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, பொதுவாகவே பெண்களுக்கு ஏற்படும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வீட்டு வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் பேட்டர்ன் உமனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் ஹேண்ட் யூஸ்னால் அவங்களுக்கு வந்துட்டு முழங்கையில் ஒரு ப்ராப்ளம் வரும். என்ன அப்படின்னா, முழங்கையில் ஒரு பாயிண்டில் மட்டும் ஒரு பெயின் வரும். அந்த பெயினால் கை முழுக்க அவங்களால அசைவுகள் கொடுக்க முடியாது. பெயின் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களோட வேலைகள் எதுவுமே பார்க்க முடியாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலாக லேட்டரல் எபிகாண்டலைட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஃபோராமில் உள்ள மசில்ஸ் எல்லாமே, தசைகள் எல்லாமே இந்த ஒரு பாயிண்டில் வந்து ஆர்ஜின் ஆகும். இங்கே ஆரம்பித்த தசைகளோட பல்க்கு தான் இங்கே வரும். ஸோ ஹேண்ட் யூஸ் அதிகமாக பண்ண பண்ண இங்கே இருக்கிற ஜவ்வு வந்து தேய்மானமாகும், இன்ஜுரிஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஜுரிஸோ பெயினோ வரும்போது அது உடனடியாக சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லது. இல்லை லேட்டஸ்ட் ஸ்டேஜ்.